திருச்சிற்றம்பலம். கரப்பர் காலமடைந்தவர்தம் வினை சுருக்குமாறு வல்லார். கங்கை செஞ்சடை பரப்பு நீர்வரு காவிரி தென்கரை திருப்பராய்த்துறை மேவிய செல்வரே. தேவாரம் ஐந்தாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: நீர் பரந்து வருகின்ற காவிரியின் தென்கரையில் உள்ள திருப்பராய்த்துறையில் விரும்பி எழுந்தருளியிருக்கும் அருள் செல்வர் தம்மை அடைந்த அன்பர்களுக்கு பக்குவ காலம் வருந்துணையும் மறைந்து நின்று அருள்வர். பின் அக்காலம் வாய்த்த வழி அவர் வினைகளைச் சுருக்கி கெடுக்குமாற்றில் வல்லவர். செஞ்சடையில் கங்கையை உடையார். திருச்சிற்றம்பலம்.